தமிழ் உறவுகள் அனைவரும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு செய்தியில் இந்திய விமான நிலையத்தில் கொடுத்துருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான வெப்சைட் என்ன, குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்திய விமான நிலையத்திலிருந்து கொடுத்துருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பணியிடங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு வேலை, ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா தான் கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் டேட் அண்டு கடைசி தேதியும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஜென்ரல் கவர்மெண்ட் ஜாப் வந்து ஏர்போர்ட்டில் யாரெல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்களோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பதவி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கிடெக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் bachelor degree in architecture and register with council of architecture அப்படிங்கிறத கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரிங் சிவில் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சம்பளம் நாற்பதாயிரம் டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டெக்னாலஜி இன் சிவில் அப்படிங்கிறத முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளமும் நாற்பதாயிரம் டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும். காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி இன் எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரானிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். காலி பணியிடங்கள் ஐநூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி இன் எலக்ட்ரானிக்ஸ், டெலிகம்யூனிகேஷன் அல்லது electrical with speci specialisation in electronics complete ஆகிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா junior executive information technology. So இதுவும் காலி பணியிடங்கள் முப்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் அல்லது technical in computer science, computer engineering, I T அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அல்லது master degree in computer application முடிச்சிருக்கணும். ஸோ இதில் ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியானவங்க. ஓகே, ஸோ இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஏஜெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா minimum twenty one years complete ஆகிருக்கணும். மேக்ஸிமம் இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸுக்கும் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்து விண்ணப்ப கட்டணம் பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி அப்ரெண்டிஸ்க்கெலாம் கட்டணம் எதுவும் கிடையாது. ஸோ அதே மாதிரி அதர்ஸாக இருக்கவங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆன்லைன் ஃபீஸ் வந்து நம்ம கட்டணும். தேர்வு செய்யும் முறை பார்த்திங்க அப்படின்னா கேட் எக்ஸாம் வந்து two thousand twenty three twenty four twenty five அதில் பாஸ் பண்ணியிருக்கணும். அண்ட் ஆல்சோ பர்சனல் இன்டர்வியூ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான டேட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா W W W dot A A I dot A E R O அப்படிங்கிற இணையதள வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இதுலேயே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ போஸ்டிங்க்கும் என்னென்ன கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம இந்த ஜாப் வந்து நம்ம ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட் இதுதான். இதுதான் official website Airports Authority of India அப்படின்னு. ஸோ இதில் ஜென்ரல் லிங்க் பார்த்திங்கன்னா ரீட் அட்வர்டைஸ்மெண்ட், அப்புறம் ரீட் இன்ஸ்ட்ரக்ஷன், ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தனா லாகின் பண்ணுற கொடுத்துருக்காங்க. ரிஜிஸ்டர் புதுசாக பண்ணுறதா இருந்தால் டு ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ புதுசாக தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ டு ரிஜிஸ்டர் அப்படிங்கிறதுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த கிளிக் here அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். கொஞ்சம் லோடிங் ஆகிட்டு நமக்கு மெயின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுலேயே ஃபஸ்ட்டு நோட்டுன்னு சொல்லி சம் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன், ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் ஃபஸ்ட்டு என்ன போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்க. இந்த ஆர்கிடெக்சர், சிவில், எலக்ட்ரிக்கலா அல்லது எலக்ட்ரானிக்ஸா, ஐடியா அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் இன்ஃபர்மேஷன் ஐடியை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டோட நேம் நம்ம டைப் பண்ணணும். ஸோ அது சர்டிஃபிகேட் டென்த்து எஸ்எஸ்எல்சியில் உள்ள மாதிரியே டைப் பண்ணணும். அடுத்து மொபைல் நம்பர் டைப் பண்ணுறோம், கன்ஃபர்மேஷன் மொபைல் நம்பரும் டைப் பண்ணுறோம். ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் இருந்தால் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். மெயில் ஐடியை நம்ம டைப் பண்ணுறோம். அதே மாதிரி கன்ஃபர்மேஷன் மெயில் ஐடியும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது ரெண்டையும் கொடுத்த அப்புறம் ஜென்டர் ஜெனரேட் ஓடிபி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மெயிலுக்கும் ஃபோனுக்கும் ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை நம்ம கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ அது கீழே டிக்ளரேஷனில் சம் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு டிக் பண்ணிவிட்டு கீழே வந்திங்கன்னா கேப்சா கொடுத்துருக்காங்க. இந்த கேப்சாவும் நம்ம டைப் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் அல்லது வெரிஃபை அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிரும். ஸோ இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.